ரிஷப ராசி நேர்களுக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் செப்டம்பர் மாதத்தில் சுக்கிர பகவான் கடக ராசியில் இருக்கிறார். அதாவது மூன்றாம் ராசியில் இருக்கிறார். அதனால் வீட்டில் பெண்கள் வர்றது போகிறது, யாருக்காவது பெண் குழந்தை பிறக்கிறது, நல்ல சொத்தை வாங்கிறது எல்லாம் நடக்கும். நாலாம் பாவத்தில் சூரியன் இருக்கிறார், அதுவும் நல்லதே செய்யும். ஐந்தாம் பாவத்தில் செவ்வாய், படிப்புக்காக ஏதாவது வெளியே போகிறதோ ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் செய்கிறதோ அதெல்லாமே இருக்கும். வியாபாரிகளுக்கு லக்ஷ்மி கடாட்சமான யோகம். சனி பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறார். அதனால் அந்த சனியும் தொழிலுக்கு அதிபதியான செவ்வாயுடன் பார்த்து கொண்டு இருப்பதனால் நல்ல பேர் புகழ் எல்லாம் கிடைக்கும். தொழிலில் லாபம் இருக்கும். நாட்டு வெளிநாட்டில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். ராகு கேதுவும் நல்ல நிலைமையில் இருக்கிறார்கள். அதனால் ரொம்ப பிரச்சனை கிடையாது. ஆனால் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த சூரியன் மாறுறதுக்கு முன்னே, அதாவது ஏதாவது டிரான்சாக்ஷன், அதாவது பதினாறாம் தேதிக்கு முன்னே டிரான்சாக்ஷன் பண்ணாங்கன்னா அதில் நல்ல லாபத்தை பார்க்கலாம். அதுக்கப்புறம் லாபம் இருக்கும், ஆனால் கொஞ்சம் தடை இருந்து லாபம் வரும். நீங்கள் அரசியலில் இருந்தால் உங்களுக்கு இந்த மாதம் பேர் புகழ், பண வசதி, பதவி உயர்வெல்லாம் இருக்கும். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு நல்ல அதாவது ப்ரமோஷன் வர்றதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. திருமணம் ஆகாத ஆண் பெண்களுக்கு நல்ல வரம் கிடைக்கிறதோ நல்ல பெண் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வயதானவர்களுக்கு இந்த மாதம் இந்த சூரியன் மாறினால ஹெல்த் ப்ராப்ளம் குறையும் என்று சொல்வேன். குரு பகவான் இரண்டாம் பாவத்தில் இருந்து தன லாபத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதனால் வீட்டில் ஏதாவது நல்ல சுபகாரியம் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. ஸ்டூடெண்ட் நல்லா படிப்பீங்க, தைரியமாக இருப்பீர்கள். வீட்டில் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு, வயதான தாய்களுக்கெல்லாம் நல்ல காலம். ஆனாலும் சனி பகவான் மூட்டு வலி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்
பரிகாரம்.
மகாலட்சுமியின் பூஜை தினமும் செய்ய வேண்டும். மகாலட்சுமி பூஜை செய்ய வேண்டும். ஆமாம், தெரியலன்னா நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு ஒரு டக்குன்னு ஸ்ரீ சுத்தம் போடுங்க, லலிதா சஹஸ்ரநாமம் போடுங்க, நல்லாயிருக்கும். இல்லைன்னு பெருமாள் கோயில் இருந்தால் அங்கே போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை அரச மரத்துக்கு கீழே தீபம் ஏற்றி கொண்டு வந்தால் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.